Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒம்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை. நிறைய நண்பர்கள் ஸ்ப்ரிங் கலப்பை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அஞ்சு கலப்பை வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்ப்ரிங் கலப்பை ஒன்று போட்டது அது சேல் ஆயிடுச்சு. இதுவும் சேலுக்கு தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். புது கலப்பை, செகண்ட்ஸ் கிடையாது, புது கலப்பை. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் கலப்பை பாருங்கள். ஸ்ப்ரிங் கலப்பை வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். ஒம்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை. இதை வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். செகண்ட்ஸில் வேணும் அப்படின்னாலும் புதுசு வாங்கணுன்னாலும் அஞ்சு கலப்பை ஒம்பது கலப்பை நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம வரும்போது வீடியோ போடுவோம், நீங்கள் வீடியோ பார்த்துட்டே கூப்பிடலாம். ஏன்னா சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்குறது வேஸ்ட்டு. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரிங் கலப்பை எல்லாமே. நம்ம Kattavandi channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஸ்ப்ரிங் கலப்பை புதுசு, இதோட ரேட்டு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசிட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இது செகண்ட்ஸ் கிடையாது, புதுசு. புதுசு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு எந்த வித செலவும் இருக்காது. ஸ்ப்ரிங் கலப்பை புஷ் டைப்பில் வேணும் அப்படின்னு ரொம்ப நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இது பண்ணி கொடுக்குறோம். புதுசு ரெண்டு கலப்பை இருக்குது இப்போதைக்கு. ரெண்டு கலப்பை ஒரே மாதிரி ஒரே ரேட்டில் இருக்குது. ரெண்டில் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸ்ப்ரிங் கலப்பை, அஞ்சு கலப்பை எல்லாமே நம்மக்கிட்ட வரும். ரொட்டேட்டர் வரும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டரு, ட்ரைலர், வாட்டர் டேங்க்கு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரேட்டு எல்லாமே முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. புது புது கலப்பை, புது டிப்பரு, புது வாட்டர் டேங்க் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். செகண்ட்ஸில் வர்றதும் புதுசில் வர்றதும் நம்ம அப்பப்போ வீடியோ போட்டுருவோம். இதோட ரேட்டு வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்ப்ரிங் கலப்பை, ஒம்பது கலப்பை. கலப்பை இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலப்பை வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வாங்க. கலப்பையோட ரேட்டு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. ஸ்ப்ரிங் கலப்பை சீக்கிரம் சேல் ஆயிரும். முன்னாடி வரவங்க நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஒம்பது கலப்பை வேணாலும் கம்மி ரேஞ்சிலே செகண்ட்ஸில் இப்போ எதுவாக இருந்தாலும் ஒம்பது கலப்பை அஞ்சு கலப்பை எதுவுமே நம்மக்கிட்ட இருக்கும், எப்பவுமே கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு எடுங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஒம்பது கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை புதுசாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.